சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு விஷயம் ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காத உங்களுக்காக இந்த வீடியோ நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. ஒரு பொம்பளை பிள்ளைகளை பெத்த அத்தனை தாய் தந்தையர் சகோதர சகோதரிகள் எல்லாரும் ப்ளீஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் பகிர்கின்ற விஷயம் யாருடைய பேரையும் குறிப்பிடவில்லை. யாருடைய விஷயம் என்ன நடந்தது அப்படின்றத மட்டும் அப்படியே எடுத்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன், உங்களுடைய கருத்தை முன்வையுங்க. பெண் பிள்ளைகளை பெற்ற தாய் தந்தையர் மட்டும் இதில் கருத்துடுங்க. பிள்ளைகள் மீது பெண்கள் மீது அவதூறான கருத்துக்கள் பரப்புவோர் தயவு செஞ்சு கருத்து போடாதீங்க ப்ளீஸ். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. அது உங்களுக்கு நல்லா எனக்கு நல்லா. நீங்கள் போடுற கருத்தை நான் ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் மிக கஷ்டப்பட்டு பந்தி பந்தி எழுதுவீங்க, அதனால் பிரயோசனமே இல்லை. சரி, வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய சேனலுக்கு புதிதாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட விழிப்புணர்வுகளை வந்து உங்களுடைய சொந்தங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் 4 பேருக்கு இந்த விஷயம் போகும். சரி, விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கொஞ்சம் நான் பார்த்த அந்த வீடியோ நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவர்களுக்காக சுருக்கமாக சொல்லி கொண்டு போகிறேன். ஒரு சகோதரி ஒருவர் ஐரோப்பிய நாடுகள்லையா அல்லது வெளிநாடு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து குறிப்பிட்ட சகோதரி எல்லாருமே பகிர்ந்திருக்க எல்லாருக்குமே வருகின்ற விஷயங்கள் தான். அந்த சகோதரி தன்னுடைய வலியை சமூக ஊடகத்தில் வந்து வெளிக்கொண்டு வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 2022ஆம் ஆண்டு குறிப்பிட்ட சகோதரி ஒரு நபரை காதலிக்கிறாங்க. காதலிக்கின்ற பொழுது அந்த சகோதரியினுடைய பெற்றோரால் அந்த காதலுக்கு எதிர்ப்பு வருகிறது. அதையும் தாண்டி பெற்றோருக்கு நம்பிக்கையூட்டி, இல்லை நான் அவரை காதலிக்கிறேன், இந்த காதலில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் இந்த காதலனோடு தான் என்னுடைய பயணம் தொடரும் அப்படின்ற வகையில் பெற்றோருக்கு நம்பிக்கை ஊட்டி அந்த காதல் ஒரு சில காலங்கள் நகர்கிறது. புலம்பெயர் தேசமல்ல, இலங்கை இல்லை, எங்களுடைய தாயக பகுதிகளில் எங்கேயாக இருந்தாலும் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுடைய தாயகத்தில் எடுத்தோம்னு சொன்னால், ஒரு காலத்தில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டால், வெளிநாட்டிலேருந்து வருகின்ற ஒரு நபருக்கு குறிப்பாக திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டால் அந்த நபரோடு அந்த பெண்ணையுமே வந்து சேர்த்து விடுவார்கள். அவர்கள் ரெண்டு பேருமே அந்த குறிப்பிட்ட திருமணம் வரைக்கும் ஒன்றா திரிவாங்க. அவங்க யார் அந்த பெண் தான் வந்து சொல்கிறத வந்து அவர் செய்கின்ற மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும். புலம்பெயர் தேசங்களில் வந்து இங்கத்த நாட்டு சட்டத்தின்படி பிள்ளைகள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் என்ன செய்யுது என்று சொல்லி தெரியாது. குறிப்பாக 18 வயசாயின பிள்ளைகளாக இருந்தால், 18 வயசை தாண்டிய பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுடைய தனி சுதந்திரத்தில் வந்து நாங்கள் தலை போட முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த சகோதரி அந்த குறிப்பிட்ட நபரோடு தனியாக ஒன்றாக இருந்திருக்கிறார்கள். அந்த சம்பவத்தை குறிப்பிட்ட அந்த நபர், அந்த நாதாரி அப்படித்தான் சொல்லணும், அப்படி செய்கிறாக்களை, அந்த நபர் அதை வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு இந்த சகோதரி தெரியாமல். அதுக்கப்புறமாக இது சம்பந்தமாக அந்த சகோதரிக்கு வந்து அவர் போட்டு காட்டியிருக்கிறாரு.
போட்டு காட்டியது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக அந்த வீடியோ வந்து அப்படியே இருந்திருக்கிறது. அந்த வீடியோ வந்து இந்த சகோதரியிடம் வந்து வந்து சேர்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இணையங்கள் எல்லாமே வந்து பரப்பப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து சம்பவம், முதலாவது சம்பவம். இதுக்கப்புறமாக அந்த சகோதரி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமாக மீண்டும் வேறொரு நபரோடு நட்பு ரீதியில் அவரோடு பழகுறாரு. நட்பு ரீதியில் அந்த நபரோடு பழகுகின்ற பொழுது தன்னுடைய பழைய வாழ்க்கையில் இன்னென்ன சம்பவங்கள் இடம்பெற்றது, இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றது, இந்த சம்பவத்தினால இந்த வீடியோ வந்து இணையத்தில் பரப்பப்பட்டது, இதுக்கப்புறம் நீ என்னோட பழகுறாய், நட்பு ரீதியில் பழகுறாய் அப்படின்னு சொன்னால் அது உன்னுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி கதைச்சு அந்த நட்பு வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அந்த நட்பு காதலாக மாறி இருக்குது. அந்த நட்பு காதலாக மாறியதன் அடிப்படையில் வந்து அந்த சகோதரி வந்து இந்த குறிப்பிட்ட நபரோடு தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு வந்திருக்கிறாங்க. பயணித்து கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய இந்த பழைய அந்த லிங்க் பிரச்சனைகள், அதாவது வந்து இணையத்தில் வந்து தன்னுடைய தனிப்பட்ட ரீதியான விஷயங்கள், வெளியில் வந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட நபரிடம் பகிர்ந்துருக்கிறாங்க. பயிர்கின்ற பொழுது இந்த ரெண்டாவது தடவை காதலிச்ச நபருக்கு வந்து இலங்கையில் வந்து வேறொரு பெண்ணோடும் காதல் தொடர்பில் இருந்திருக்கிறாரு. இந்த பெண்ணுக்கு வந்து காதல் வலை வீசிச்சிருக்கிறாரு. அந்த பெண்ணுக்கு காதல் வலை வீசுகின்ற பொழுது இந்த பெண்ணுக்கு சொல்லிருக்காரு, அவருக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் கருத்து சொல்லிருக்காரு, நான் உன்னை வந்து விட்டுட்டு போக மாட்டேன், நான் உன்னோட தான் இருப்பேன், எப்போவுமே நீ தான் எனக்கு அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சகோதரிக்கு அவருடைய ரெண்டாவது காதல் தெரிய வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக தன்னுடைய உடலங்களை வந்து கீறல், காயங்கள், தன்னுடைய உயிரை மாய்க்கிறதுக்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறமா இல்லை இல்லை நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஆண் வந்து குறிப்பிட்ட சகோதரிக்கு நட்பு ரீதியாக அல்லது வந்து அன்பு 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 என்கின்ற பேரில் வந்து அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நபரை அந்த குறிப்பிட்ட சகோதரி வந்து நம்புகிறார். நம்புகின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட நபர் ரெண்டு காதலில் ஓடுறாரு. ஒன்று இந்த சகோதரி, பாதிக்கப்பட்ட சகோதரி, இன்னொன்று வந்து இலங்கையில் இருக்கின்ற இன்னொரு சகோதரி. இப்படியே பயணிக்கின்ற பொழுது ஒரு கட்டத்தில் வந்து இந்த பெண்ணை, அதாவது வந்து இந்த பாதிக்கப்பட்ட சகோதரியை வந்து குறிப்பிட்ட நபர் எப்படியாவது வெட்டணும் அல்லது அவரை விட்டு விலத்தணும் அப்படின்றதுக்காக அவர் செய்கிற தில்லாலங்கடி வேலை புதிதாக ஒரு ஃபேக் ஐடி, அதாவது வந்து ஒரு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி தன்னுடைய சகோதர சகோதரிகளை அவமானப்படுத்துவதை இந்த சகோதரி அவமானப்படுத்துவது போல தான் அவமானப்படுத்தியிருக்கார். சில வேளைகள் அவற்றை ரெண்டாவது காதல் இலங்கையில் இருக்கின்ற காதலை கூட செஞ்சிருக்கலாம், ஆனால் யார் செஞ்சான்னு தெரியவில்லை. அதுக்கப்புறமாக இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கூட்டிக் கொண்டு தனிப்பட்ட ரீதியில் வந்து ஹோட்டல் ஒன்றுக்கு போயிருக்கிறாங்க. ஹோட்டல் ஒன்றுக்கு போயிட்டு அவருக்கு வந்து ரக்ஸ் வந்து ஜூஸுக்குள்ள வந்து கரைச்சி தந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா தன் மீது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட நினைச்ச பொழுது அதிலிருந்து விலகி வந்ததாகவும் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போயிட்டு வீடியோ எடுத்திருக்கிறார். என்னன்னு சொன்னால், அந்த தன்னுடைய சகோதரர்களை பற்றி அவதூறு பரப்பியது நீதான் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னு சொன்னால் உன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வரும் அப்படின்னு சொல்லி அவரை வற்புறுத்தி அந்த வீடியோவை எடுத்ததாகவும் அந்த சகோதரி சமூக வலைத்தளங்கள் சொல்லி அந்த வீடியோக்களையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய சமூக ஊடகங்களில் பகிர்ந்து அந்த பாதிக்கப்பட்ட சகோதரியை வந்து கேவட்டி விட்டு அவர் தன்னுடைய இலங்கை காதலியோடு இப்பொழுது தொடர்ச்சியாக அவர்கள் பயணிப்பதாக அந்த சகோதரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது மீண்டும் அந்த முதல் காதலன் இணையத்தில் விட்ட அந்த லிங்குகளை எடுத்து இவர் குறிப்பிட்ட ரெண்டாவது காதலரும் வந்து இவள் அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட சகோதரியை பழி வாங்குவதற்காக இணையங்களில் மீண்டும் அவற்றை வந்து பரப்புவதாக குறிப்பிட்ட சகோதரி சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமாக எங்கேயாவது வீடியோ கண்டா நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது அந்த சகோதரி கேட்டுக்கொண்ட விஷயம் தான் இது சம்பந்தமாக சட்ட ரீதியாக அணுகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நிலைமையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அந்த சகோதரி வீடியோ பார்த்தா நீங்கள் அதை தெளிவுபடுத்துங்க கீழே சட்ட ரீதியாக, அல்லது வந்து நீங்கள் என்னோட இமெயிலுக்கு வந்து நீங்கள் அனுப்புங்க, நான் அதை வந்து நான் வெளியில் சொல்கிறேன், பிரச்சனையே கிடையாது, உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொன்னேன். இப்படியே இந்த விஷயங்கள் இப்படியே போகின்ற பொழுது குறிப்பிட்ட சகோதரி தான் மன உளைச்சலுக்கு ஆளாகியதாகவும் தான் வந்து தன்னுடைய உயிரை மாய்ப்பதற்கு முயற்சித்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் இதனால் தன்னுடைய குடும்பத்துக்கு வந்து அது மாதிரி தன்னுடைய சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு எல்லாமே வந்து இதனால் ஒரு அவமானம், அதனால் நான் வந்து தனிமையில் தான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சகோதரி ஊடகத்தில் வந்து பொது வழியில் வந்து தன்னுடைய முகத்தை காட்டி எந்தவித ஒளிவு மறையும் இல்லாமல் தனக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்துட்டு தனக்கு நீதி கேட்டு அந்த சகோதரி நிற்கிறாங்க. இப்போ இந்த சகோதரிக்கு ஆதரவு சொல்கிறதா இல்லை அந்த சகோதரியை வந்து தண்டனைக்கு அந்த சகோதரியுடைய வாழ்க்கையை சீரழிச்சவர்களுக்கு தண்டனை கொடுப்பதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த சகோதரி இந்த விஷயத்தை பொது வழியை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ரெண்டு ஆணையும் பெற்றது ஒரு தாய், ரெண்டு ஆணுக்கும் இருக்கிற தாய், அவங்களுக்கு சகோதர சகோதரி இருப்பாங்க. நாளை திருமணம் முடித்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் பிறக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய தாயோடும் இப்படித்தான் நடப்பார்கள், தன்னுடைய சகோதரியோடையும் இப்படித்தான் நடப்பார்கள். நாளைக்கு தனக்கு பிறக்க போகிற மகளோடையோ தன்னுடைய மனைவியோடையோ இல்லை தன்னுடைய காதலியோடையோ இவர்கள் இப்படித்தான் நடக்க போகிறார்கள் அப்படின்ற எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது எங்கே இந்த தவறுக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றோராக தான் இருக்கிறார்கள். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து சரியான முறையில் வளர்க்கவில்லை, தங்களுடைய பிள்ளைகளை வந்து சரியான முறையில் கண்டிக்கவில்லை, தங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்யுது என்று சொல்லி சரியான முறையில் பார்க்கல. இங்கே முழு பொறுப்பும் வந்து பெற்றோர் மீது தான் விழப்போகிறது. 18 வயசுக்கு பிறகு பிள்ளைகள் வெளியில் போயினாலும் பிள்ளை என்ன செய்கிறது அப்படின்ற முழு பொறுப்பு துறப்பும் வந்து பெற்றோர் மீது தான் வரப்போகுது. நாளைக்கு இந்த சகோதரிக்கு வந்து பாதிக்கப்பட்ட சகோதரியினுடைய வாழ்க்கை எதிர்காலம் கேள்விக்குறி. அந்த பிள்ளையை புரிந்து கொண்டு ஒருவர் திருமணம் முடிக்க வருவாரா அப்படின்றது கேள்விக்குறி. அந்த பிள்ளையை அனுபவித்துட்டு போனவர் இன்னொரு பெண்ணை தேடிவிட்டு அல்ல வேறு வேறு பெண்களோடு வந்து நாலஞ்சு பெண்களோடு அவர் சல்லாபம் பண்ணிட்டு போயிடலாம், நாலஞ்சு பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு போகலாம். ஆனால் இந்த பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு அந்த பெண்ணை அந்த ஆணை அந்த முதலாவது நபரை பெற்ற பெற்றோர்கள் பதில் கொடுப்பார்களா? அந்த பிள்ளை அந்த அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லா இடம் போய் அதுக்கு காலில் விழுந்து அது ஆதரவு கேட்டிருக்கு, ஒருத்தரும் ஆதரவு கொடுக்கல.
இப்படியான நிலையில் புலம்பெயர் தேச சமூகத்தினுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படின்றது மிக வேதனைக்குரிய விஷயம். எங்கேயோ ஒரு சில பிள்ளைகள் நல்ல வழி வளர்க்கப்படுகிறார்கள். அநேகமான வீடுகளில் இந்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு தெரியாமலே வளர்க்கப்படுகிறார்கள். இது குறிப்பாக பிரதானமான காரணம் இங்கே மொழி, நாட்டினுடைய சட்டம், இவைகளை ரெண்டு தான் பிரச்சனை இருக்குது. ஒன்று, பெற்றோருக்கு மொழி தெரியாமல் இருக்கும். அதனால் வந்து பிள்ளைகள் என்ன செய்தாலும் பிள்ளைகள் வந்து ஐயோ டச்சு புச்சன்னு சொல்லி பாச பேசுன்னு சொல்லி அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். ரெண்டாவது, நாட்டினுடைய சட்டம். எந்த ஒரு நாட்டினுடைய சட்டம், ஒரு பிள்ளை தவறு செய்கின்ற பொழுது பெற்றோர் தண்டிக்க முயற்சி பற்றினால் அந்த நாட்டு சட்டத்தை பயன்படுத்தி பிள்ளை வந்து பெற்றோர் மீது நடவடிக்கை எடுக்கும். இதனால் வந்து பெற்றோரும் பயப்பட வேண்டி கிடக்கு. பிள்ளைகளும் வந்து இப்படி தவறான வழிகளில் போகிறது. நாளைக்கு நீங்கள் தவறான வழிகளில் போகிறதுனால உங்களோட பெற்றோருடைய பெயரும் கெடுக்கப்படுறது, பெற்றோருடைய வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லி சமுதாயம் பேச போகிறது. இதுதான் உண்மையாக நடக்க போகிற விஷயம். ஆக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பெற்றோர்களே, பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை கவனமாக பாருங்கள், நட்பாக பேசுங்க, நட்பு ரீதியில் அவர்களோட பழகுங்க, என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை பின்தொடருங்க, அவர்களை பின்னால் யார் தொடர்கிறார்கள் அப்படின்றத கவனமாக பாருங்கள். இல்லை உங்களுடைய பிள்ளை யாரையாவது விரும்புகிறதுன்னு சொன்னால் அந்த குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு, உங்களோட பிள்ளை என்னுடைய மகளை உங்களுடைய மகன் விரும்புகிறார், இதுக்கு உங்களுக்கு சம்மதமா இல்லைன்னு சொன்னால் காதோடு காது வச்ச மாதிரி பேசி பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியில் வந்துடுங்க. பிரச்சனையை வெளியில் பொது வழிக்கு கொண்டு வராங்க. இந்த பொது வழிக்கு வந்தால் இது வந்து அந்த பொம்பளை பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைங்களோட வாழ்க்கை கேள்விக்குறி. பொம்பளை பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு இது அவமானமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறேன். ஏதாவது தப்பாக நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கீழே குறிப்பிடுங்க, பார்க்கலாம். நன்றி.